நம்ம ஊருக்கு ஒரு குரு வந்திருக்காங்க. அந்த குருகிட்ட போய் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, instagram இதில் வந்து நன்மைகள் இருக்கா, தீமைகள் இருக்கான்னு இதை பற்றியெல்லாம் நம்ம கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்துடலாம். வணக்கம் குருவே.
வாருங்கள், வணக்கம்.
இன்றைய காலகட்டத்தில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு, instagram இது இல்லாமல் யாருமே செல்ஃபோன் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. எங்கே யாரை பார்த்தாலும் வாட்ஸ்அப்பு, instagram, Facebook இதில் ஏதாவது ஒரு இதில் அக்கௌண்ட்ஸ் வச்சு தான் இருக்காங்க. இதனால் நன்மைகள் வருதா, தீமைகள் வருதா? ஏன் குருவே இதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதை பற்றி எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களே குருவே.
வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், instagram இவைகளை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சொல்கிறேன் கேளுங்கள். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், instagram அனைத்திலும் ஆறு வயது முதல் அறுபது வயது வரை அனைவரும் இருக்கிறார்கள். சோசியல் மீடியா ரொம்பவும் பயனுள்ளது. எப்படி என்று கேட்டீர்கள் என்றால் டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ், பல விதமான நியூஸ் மற்றும் உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது சம்பந்தமாக உடனே பார்க்கலாம். உதாரணத்துக்கு குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அல்லது மாடலிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அல்லது மோட்டிவேஷனில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் உடனே அந்த சேனலை ஃபாலோ பண்ணினீங்கன்னா அது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் நமக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி அப்டேட் நியூஸ், அதாவது சன் நியூஸ், ஜெயா நியூஸ் என்று பலவாறு உள்ள அனைத்து நியூஸ்களும் செல்போன் சோசியல் மீடியாவில் பார்க்கலாம். அதாவது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், instagram என்று எது ஓப்பன் பண்ணினாலும் தெரிஞ்சுக்கலாம். இதுபோல் இன்னும் நிறைய பயன்கள் சொல்ல முடியாத அளவிற்கு சோசியல் மீடியா நமக்கு கொடுத்துருக்குது. இது அனைத்தும் பாசிட்டிவாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். இதே நெகட்டிவாக பயன்படுத்துகிறவங்களும் இதில் இருக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இப்போ வருவாங்க. அதாவது வாட்ஸ்அப் பற்றி உங்களுக்கு சொல்லுவாங்க, ஃபேஸ்புக் பற்றி உங்களுக்கு சொல்லுவாங்க, instagram பற்றி உங்களுக்கு சொல்லுவாங்க. இதில் நன்மைகள் தீமைகள் தெளிவாக உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செல்ஃபோனை எப்படி பயன்படுத்தலாம், செல்ஃபோனை நீங்கள் எப்படி பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்டு போகலாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
வணக்கம் குருவே.
வாருங்கள், வணக்கம். நான் உங்களுக்கு மொபைல் ஃபோனில் வாட்ஸ்அப் எப்படி பயன்படுத்தணும், வாட்ஸ்அப் நன்மைகள், வாட்ஸ்அப் தீமைகள் இவைகளை பற்றி நான் உங்களுக்கு கூறினேன் அல்லவா? இப்பொழுது நீங்கள் வாட்ஸ்அப் நன்மைகள், தீமைகள், வாட்ஸ்அப் எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும், சிறுவர்களிடம் நாம் எந்த அளவுக்கு செல்போனை கொடுக்க வேண்டும், சிறுவர்களிடம் செல்போன் கொடுக்கும்போது நாம் அதில் எந்த அளவுக்கு கவனத்தில் இருக்க வேண்டும், இவைகளை பற்றி நான் உங்களுக்கு கூறிய உபதேசங்களை நீங்கள் இந்த சபையில் கூறுங்கள். வந்திருப்பவர்களும் கேட்கட்டும், மற்றவர்களும் கேட்டு பயனடையட்டும். கூறுங்கள்.
என் மூலம் பல நல்ல செயல்கள் செய்ய என்னை பயன்படுத்துகிறார்கள். அதாவது உலகம் முழுவதும் குறுஞ்செய்தி அனுப்புவதற்கு என்னை பயன்படுத்துகிறார்கள். தகவல்களை உடனுக்குடன் என் மூலம் அனுப்புகிறார்கள். எந்த வகையான செய்திகளையும் தகவல்களையும் பகிர்ந்து கொள்ள என்னை பயன்படுத்துகிறார்கள். ஃபோட்டோஸ், வீடியோஸ் மற்றும் வீடியோ ரெக்கார்ட்ஸு, டேட்டாஸ் போன்றவற்றை அனுப்ப என்னை பயன்படுத்துகிறார்கள். அது மட்டுமின்றி நான் கற்பனையான மின் கற்றல் தளமாக உருவெடுத்துள்ளேன். குறிப்பாக தகவல்களை பகிர்வதோடு மட்டும் இல்லாமல் டீச்சர்ஸ் வாட்ஸ்அப் குழுக்களில் கற்றல் வீடியோக்களை உருவாக்கலாம். யூடியூப் வீடியோக்கள், ஃபேஸ்புக் போட்டோஸ் வீடியோக்களை பகிரலாம். வாட்ஸ்அப் வீடியோக்களை பயன்படுத்தி ஆசிரியர்களும் மாணவர்களும் ஆன்லைன் வகுப்பறை உருவாக்கலாம். இந்த வாட்ஸ்அப் மூலம் பாதுகாப்பான எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் அம்சத்தால் தனிப்பட்ட தகவல்களை மிகவும் பாதுகாப்பானது. தெரியாத நபர்கள் மற்றும் உங்களுக்கு தீங்கிழைக்கும் நபர்கள் உங்களுக்கு செய்திகளை அனுப்புவதை தடுக்கலாம். இணைய செய்தி அனுப்புதல் மற்றும் பின்னர் சேர்க்கப்பட்ட குரல் மற்றும் வீடியோ அழைப்பு மூலம் வெவ்வேறு நபர்கள் மற்றும் கண்டங்களில் வசிக்கும் நபர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடையே தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் உதவுகிறது. நீங்கள் மைல்கள் தொலைவில் இருந்தாலும் வாட்ஸ்அப்பை பயன்படுத்தி உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஆடியோ பதிவுகள் மற்றும் படங்கள் போன்றவற்றை அனுப்பலாம். விளம்பரங்களுக்கு இங்கு இடமில்லை. மற்ற சமூக தளங்கள் போல் வாட்ஸ்அப் உங்களை விளம்பரங்களால் தாக்காது. நவீன ஆன்லைன் வணிகச் சூழலில் சமூக ஊடகங்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று அனைவரும் அறிந்தது. வாட்ஸ்அப்பில் பரவலான பயன்பாடு தயாரிப்பு விளம்பரத்தை எளிதாக்கியுள்ளது. இதன் விளைவாக மக்கள் இன்று ஆக்கப்பூர்வமான வழிமுறைகள் மூலம் தங்களை தாங்களே ஆதரித்து கொள்ள அதிக வாய்ப்புகள் பெற்றுள்ளன. வாட்ஸ்அப் முதன் முதலில் வெளியிடப்பட்டதிலிருந்து பயன்படுத்த எப்போதும் இலவச செயலியாக இருந்து வருகிறது. இணைய இணைப்பு மட்டும் இருந்தால் யாருக்கும் எங்கும் செய்திகளை அனுப்பலாம். வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் ஏராளமான நன்மைகளை வழங்கினாலும் அதில் தீமைகளும் உள்ளன. அதை மக்கள் அறிந்திருக்க வேண்டியது முக்கியமானது. வாட்ஸ்அப்பில் தனியுரிமை கவலைகள் உள்ளன. அதாவது பயனர்கள் தங்கள் தரவு எவ்வாறு பயன்படுத்தலாம், குறிப்பாக இலக்கு விளம்பரங்கள் மற்றும் தனியுரிமை மீறல்கள் குறித்து கவலைப்படுகிறார்கள். வாட்ஸ்அப்பின் செயல்பாடு முற்றிலும் ஒய்ஃபை அல்லது மொபைல் டேட்டா மூலம் இணைய இணைப்பை சார்ந்துள்ளது. மோசமான இணைப்பு உள்ள பகுதிகளிலோ அல்லது இணையத்தை தொடர்ந்து அணுக முடியாத பயனர்களிலோ இது ஒரு பாதகமாக இருக்கலாம். இணைய இணைப்பு இல்லாமல் செயல்படும் பாரம்பரிய எஸ்எம்எஸ்ஸை போலன்றி வாட்ஸ்அப்புக்கு செய்திகளை அனுப்ப அல்லது அழைப்புகளை செய்ய ஆன்லைன் அணுகல் தேவைப்படுகிறது. சில நேரங்களில் எச்சரிக்கை இல்லாமல் தகவல் தொடர்புக்காக வாட்ஸ்அப்பை நம்பியிருக்கும் வணிகர்களுக்கு கணக்கு இடைநிறுத்தம் குறிப்பாக இடையூறு விளைவிக்கும் மற்றும் சேதத்தை ஏற்படுத்தும். வாட்ஸ்அப்பில் தொடர்ந்து உடனடி பதில்கள் கிடைப்பதும் எதிர்பார்ப்பதும் மன அழுத்தம் மற்றும் பதற்றத்திற்கு பங்களிக்கும். பயனர்கள் தொடர்பில் இருக்கவும் விரைவாக பதிலளிக்கவும் அழுத்தம் கொடுக்கப்படலாம். இது அறிவிப்பு சோர்வு மற்றும் அதிகமான உணர வழிவகுக்கும். இந்த நிலையான இணைப்பு மன ஆரோக்கியத்தில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். குறிப்பாக வேலை வாழ்க்கை சமநிலையை பராமரிக்க போராடுபவர்களுக்கு இது மன ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. வாட்ஸ்அப் சேமிப்பகத்தின் பயன்பாடுகள் குறித்து, அதாவது புகைப்படங்கள், வீடியோக்கள் மற்றும் குரல் செய்திகள் போன்ற மீடியா கோப்புகளை நீங்கள் அடிக்கடி அனுப்பி பெற்றால் வாட்ஸ்அப் உங்கள் சாதனத்தில் கணிசமான சேமிப்பிடத்தை விரைவாக எடுத்துக்கொள்ளும். வாட்ஸ்அப்பில் ஏராளமான செய்திகள், அறிவிப்புகள் மற்றும் குழு அரட்டைகளால் பயனர்கள் எளிதில் அறிவிப்பு சோர்வை அனுபவிக்க நேரிடும்.
நிலையான எச்சரிக்கைகள் கவனத்தை சிதறடிக்கும் மற்றும் அதிகமாக இருக்கும். இதனால் முக்கியமான பணிகளில் கவனம் செலுத்துவது கடினம். வாட்ஸ்அப்பின் வாடிக்கையாளர்கள் ஆதரவு குறிப்பாக தனிப்பட்ட பயனர்களுக்கு சீரற்றதாக இருக்கலாம். வாட்ஸ்அப் வணிகத்தை பயன்படுத்தும் வணிகங்கள் சில ஆதரவு ஆதாரங்களை அணுகலாம் என்றாலும், கணக்கு மீட்பு, தொழில்நுட்ப கோளாறு அல்லது கொள்கை தொடர்பான கவலைகள் போன்ற சிக்கல்களுக்கு சரியான நேரத்தில் உதவி பெறுவது தனிப்பட்ட பயனர்களுக்கு பெரும்பாலும் சவாலாக இருக்கும். வாட்ஸ்அப்பில் வலுவான உள்ளடக்க தணிக்கை நடவடிக்கைகள் இல்லை. அதாவது தீங்கு விளைவிக்கும் அல்லது பொருத்தமற்ற உள்ளடக்கம் கட்டுப்படுத்தப்படாமல் பரவக்கூடும். இந்த மிதமான தன்மை இல்லாதது தவறான தகவல், வெறுப்பு பேச்சு அல்லது பிற தீங்கு விளைவிக்கும் பொருட்களை பரப்புவதற்கு வழிவகுக்கும். இது பயனர்களுக்கும் சமூகங்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கும். வாட்ஸ்அப்பில் அதிகமாக போலி செய்திகளை பரப்புகிறாங்க. அதாவது அதிக பயன்பாடு விகிதங்களை கொண்ட பகுதிகளில் போலி செய்திகள் மற்றும் தவறான தகவல்களை பரப்புவதற்கு வாட்ஸ்அப் ஒரு குறிப்பிடத்தக்க தளமாக இருந்து வருகிறது. செய்திகளை அனுப்பும் எளிமை மற்றும் தளத்தின் குறியாக்கம் ஆகியவை தவறான தகவல்களின் மூலத்தை கண்டறிவதை கடினமாக்குகின்றன. இது வதந்திகள் மற்றும் போலி செய்திகள் விரைவாக பரவுவதற்கு பங்களிக்கிறது. போய் வருகிறேன் குருவே.
வணக்கம் குருவே.
வாருங்கள், வணக்கம். நான் உங்களுக்கு மொபைல் ஃபோனில் ஃபேஸ்புக் எப்படி பயன்படுத்தணும், ஃபேஸ்புக் நன்மைகள், ஃபேஸ்புக் தீமைகள் இவைகளை பற்றி நான் உங்களுக்கு கூறினேன் அல்லவா? இப்பொழுது நீங்கள் ஃபேஸ்புக் நன்மைகள், ஃபேஸ்புக் தீமைகள், ஃபேஸ்புக் எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும், சிறுவர்களிடம் நாம் எந்த அளவுக்கு செல்போனை கொடுக்க வேண்டும், சிறுவர்களிடம் செல்போன் கொடுக்கும்போது நாம் அதில் எந்த அளவுக்கு கவனத்தில் இருக்க வேண்டும், இவைகளை பற்றி நான் உங்களுக்கு கூறிய உபதேசங்களை நீங்கள் இந்த சபையில் கூறுங்கள். வந்திருப்பவர்களும் கேட்கட்டும், மற்றவர்களும் கேட்டு பயனடையட்டும். கூறுங்கள்.
ஃபேஸ்புக் நன்மைகள்: வணிகங்கள், நிகழ்வுகள் மற்றும் தயாரிப்புகளை விளம்பரப்படுத்த ஃபேஸ்புக் ஒரு பயனுள்ள தளமாக இருந்து வருகிறது. இது சந்தைப்படுத்துதல் ஆராய்ச்சிக்கும் ஒரு சிறந்த கருவியாகும். ஏனெனில் இது அதிக எண்ணிக்கையிலான சாத்தியமான வாடிக்கையாளர்களை உடனடியாக அணுக உதவுகிறது. நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இணைவதற்கும் பழகுவதற்கும் புதிய உறவுகளை உருவாக்குவதற்கும் இது ஒரு தளமாக இருந்து வருகிறது. கல்விக்கு ஃபேஸ்புக் ஒரு சிறந்த கருவியாகும். பேராசிரியர்கள் வகுப்பினருடைய விரிவுகள் மற்றும் பிற பாடப்பொருட்களை பகிர்ந்து கொள்ளலாம். மேலும் மாணவர்கள் பாடப்பொருள் குறித்து விவாதங்களை நடத்த ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளவும் ஆசிரியர்கள் தங்கள் மாணவர்களுடன் இணைய முடியும். மேலும் பெற்றோர்கள் பள்ளியில் ஒரு மாணவரின் முன்னேற்றம் குறித்து புதுப்பிப்புகளை பெற முடியும். மாணவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு உதவி தேவைப்படும் போது ஆசிரியர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு மன்றமும் இந்த தளத்தில் உள்ளது.
ஃபேஸ்புக் இணையம் மற்றவர்களுடன் இணைவதற்கு ஒரு சிறந்த இடம் என்று நாங்கள் நினைக்க விரும்பினாலும், ஃபேஸ்புக் அதை இன்னும் எளிதாக்கியுள்ளது. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு நீங்கள் செய்தி அனுப்பலாம் அல்லது ஃபேஸ்புக்கில் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை நீங்கள் தொடர்ந்து அறிந்து கொள்ளலாம். ஒரு குறிப்பிட்ட தலைப்பைப் பற்றிய தகவல்களையும் புதுப்பிப்புகளையும் பகிர்ந்து கொள்ளும் குழுக்களையும் நீங்கள் உருவாக்கலாம். ஒத்த ஆர்வங்கள் அல்லது குறிக்கோளைப் பகிர்ந்து கொள்ளும் நபர்களை சந்திக்க ஃபேஸ்புக் நமக்கு புதிய வாய்ப்புகளை வழங்குகிறது. ஒரே மாதிரியான போராட்டங்களை சந்தித்த மற்றவர்களைக் கண்டறியலாம், மேலும் அவற்றை சமாளிக்க நாம் ஒன்றாக செயல்படும்போது ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்கலாம். ஃபேஸ்புக் சந்தைப்படுத்துதலுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. எப்படியென்றால், சில காரணங்களுக்காக ஃபேஸ்புக் ஒரு பயனுள்ள சந்தைப்படுத்துதல் கருவியாக இருந்து வருகிறது. முதலாவதாக, ஜூன் ரெண்டாயிரத்தி பதினேழு நிலவரப்படி ஒன்று புள்ளி எண்பத்தாறு பில்லியனுக்கு அதிகமான மாதாந்திர செயலில் உள்ள பயனர்களைக் கொண்ட மிகவும் பிரபலமான சமூக ஊடக தளமாகும். இரண்டாவதாக, குறிப்பிட்ட மக்கள் தொகை மற்றும் புவியியல் பகுதிகளில் குறைந்த செலவில் சாத்தியமான வாடிக்கையாளர்களை அடைய பலர் ஃபேஸ்புக்கின் விளம்பர இலக்கை பயன்படுத்துகின்றனர். மூன்றாவதாக, ஃபேஸ்புக் பக்கங்கள் மிகவும் தனிப்பயனாக்கக்கூடியவை மற்றும் உருவாக்க எளிதானவை. இது வணிகங்கள் தங்கள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை எளிதாக விளம்பரப்படுத்த அனுமதிக்கிறது. ஃபேஸ்புக் வணிகத்திற்கு நன்மை பயக்கும். உலகின் மிகப்பெரிய சமூக வலைப்பின்னல்களில் ஒன்றான ஃபேஸ்புக் வணிகர்களுக்கு சிறந்த சமூக ஊடக தளமாகும். வணிக உரிமையாளர்கள் தங்கள் விரும்பிய பார்வையாளர்களை எளிதாக அடையவும் அவற்றை பயன்படுத்தி விற்பனையை அதிகரிக்கவும் உதவும் பல அம்சங்களை இது கொண்டுள்ளது. வாடிக்கையாளர்கள் சேவை மற்றும் சந்தைப்படுத்துதல் மக்களுடன் இணைவதற்கான மிகவும் தனிப்பயன்படுத்த வழியாகும். ஃபேஸ்புக் பக்கங்களை உருவாக்க வணிகர்களை ஃபேஸ்புக் அனுமதிக்கிறது. வணிகங்கள் வயது, இருப்பிடம், ஆர்வங்கள் மற்றும் பிற காரணிகளின் அடிப்படையில் பெரிய பார்வையாளர்களை அடையலாம் மற்றும் சரியான நபர்களை இலக்காக கொள்ளலாம். ஃபேஸ்புக் தகவல்களை எளிதாக பரப்புவதற்கு ஒரு சிறந்த வழியாகும். ஃபேஸ்புக் பற்றிய சிறந்த விஷயங்களில் ஒன்று, பெரும்பாலான மக்கள் ஏற்கனவே ஃபேஸ்புக் கணக்கை வைத்திருப்பதால் நீங்கள் இடுகைகளை பகிர்வது அவர்களுக்கு எளிதானது. நீங்கள் ஒரு இணைப்பை இடுகிறீர்கள் என்றால், வாசகர்கள் உங்கள் தளத்தை பார்வையிட இணைப்பை கிளிக் செய்தால் போதும். இது அவர்களுக்கு எளிதாக்குகிறது, ஏனெனில் அவர்களுக்கு எந்த சிறப்பு மென்பொருளோ அல்லது வேறு பதிவிறக்கமோ தேவையில்லை. ஃபேஸ்புக்கால் தகவல்களை விரைவாக பரப்ப முடியும். இந்த எளிய புதுப்பிப்பு செய்தித்தாள்கள் மற்றும் ஒளிபரப்பாளர்கள் போன்ற பாரம்பரிய ஊடக வடிவங்களை ஆக்கிரமித்துள்ளது. ஃபேஸ்புக் போன்ற சமூக ஊடக தளங்கள் பயனர்கள் முக்கிய தகவல்களை இடுகையிடவும் அவற்றை தங்கள் நண்பர்கள் மற்றும் பின்தொடர்பவர்களுடன் உண்மையான நேரத்தில் பகிர்ந்து கொள்ளவும் அனுமதிக்கின்றன. இந்த பரவல் வேகம் சமூக வலைப்பின்னல்களில் செய்திகள் நம்பமுடியாத அளவிற்கு விரைவாக பரப்புவதற்கு வழிவகுக்கிறது. பெரும் ஃபேஸ்புக் ஒரு விளம்பர தளமாக பயன்படுத்தலாம்.
மேலும் அவர்களின் செய்திகளை அவர்களின் அனைத்து பின்தொடர்பவர்களும் பார்க்க முடியும். ஃபேஸ்புக் தனிப்பட்ட தகவல்களின் மிகப்பெரிய தரவுத்தளம் இருப்பதால் சில தயாரிப்புகளை யார் விரும்புகிறார்கள் என்பதை கண்டறிய பயன்படுத்தக்கூடிய அவர்களின் தயாரிப்பு அல்லது சேவையை வாங்க அதிக வாய்ப்புள்ளவர்களையும் அவர்கள் குறிவைக்கலாம். உங்கள் வணிகத்தின் சந்தைப்படுத்துதலுக்கு ஃபேஸ்புக் ஒரு சிறந்த கருவியாக இருக்கலாம். இரண்டு பில்லியனுக்கும் அதிகமான மாதாந்திர செயலில் உள்ள பயனர்களை கொண்ட ஃபேஸ்புக் உலகின் மிகப்பெரிய சமூக வலைப்பின்னல் தளமாகும். நீங்கள் ஒரு ஃபேஸ்புக் பக்கத்தை உருவாக்கும்போது வாடிக்கையாளர்கள் மற்றும் வாய்ப்புள்ளவர்களை சென்றடையவும் மதிப்புமிக்க தகவல்களை வழங்குவதன் மூலம் அவர்களுடன் நம்பிக்கையை வளர்க்கவும் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த தளத்தில் ஒரு ஆன்லைன் இருப்பை நிறுவுவது உங்கள் நிறுவனத்தின் தேடுபொருள் தரவரிசையை அதிகரிக்கவும் உதவுகிறது. ஃபேஸ்புக்கோடைய தீமைகளாக நாம் பார்த்தால், ஃபேஸ்புக் போதைக்கு அடிமையாக்கும், உங்கள் கவனத்தை சிதறடிக்கும். உங்கள் ஃபேஸ்புக் ஊட்டத்தை சரிபார்த்து செய்ய வேண்டிய பணிகளை செய்வதற்கு பதிலாக அது உங்கள் வாழ்க்கையை ஆக்கிரமித்துவிடும். ஃபேஸ்புக் ஒருவரின் வாழ்க்கை முறை பழக்க வழக்கங்களில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஃபேஸ்புக்கிற்கு அடிமையாதல் மிகவும் கடுமையானது. சிலர் காலையில் தங்கள் தொலைபேசி எழுந்தவுடன் உள்நுழைந்து வேறு எதற்கு முன் அறிவிப்புகளை சரிபார்க்கிறார்கள். ஃபேஸ்புக் தூக்கத்தை கெடுக்கும். அதாவது ஃபேஸ்புக் அடிமையாக்கும் என்பது அனைவரும் அறிந்ததே. இது தூக்க முறைகளையும் சீர்குலைக்கிறது. ஸ்மார்ட் போன்கள், மடிக்கணினிகள் மற்றும் இந்த வகையான ஒளியை வெளியிடும் பிற சாதனங்களிலிருந்து வரும் நீல ஒளி மெலட்டோனின் உற்பத்தியை தடுக்கும் என்று ஒரு ஆய்வு கண்டறிந்துள்ளது. இதன் பொருள் மக்கள் போதுமான தூக்கம் அல்லது அவர்கள் நன்றாக செயல்படவும் ஆரோக்கியமாகவும் இருக்க தேவையான ஆழமான நன்மை பயக்கும் தூக்கத்தை பெறுவதில்லை. ஃபேஸ்புக் பல பயனர்கள் சமூக ஊடகத்தளம் தங்கள் உறவுகளை மோசமாக பாதித்துள்ளதாக தெரிவிக்கிறார்கள். அவர்கள் தாங்களாகவே இருக்க முடியாது என்று உணர்கிறார்கள். அவர்கள் இருப்பதை விட சுவாரஸ்யமாக தோன்றும் வகையில் தங்கள் ஃபேஸ்புக் நிலையை தொடர்ந்து புதுப்பித்துக் கொள்கிறார்கள். மக்கள் தங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பதில் சிக்கிக்கொள்வது மிகவும் எளிதானது. இது போதாமை மற்றும் பொறாமை உணர்வுகளுக்கு வழிவகுக்கிறது. குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் உள்ள நெருக்கத்தை ஃபேஸ்புக் குறைக்கிறது. ஃபேஸ்புக் மிகவும் வெளிப்படையான தீமை என்னவென்றால் அது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நெருக்கத்தை குறைக்கும். சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது குடும்ப வாழ்க்கையில் நம்பிக்கை மற்றும் திருப்தியை குறைப்பதோடு தொடர்புடைய என்று ஒரு ஆய்வு கண்டறிந்துள்ளது. இது மக்களை தனிமைப்படுத்தி அதிக மனச்சோர்வடைய செய்யலாம். ஏனென்றால் மக்கள் தங்கள் ஆஃப்லைனில் வழங்கும் முக்கியமான தருணங்களில் நேரடி தொடர்புக்கு மாற்றாக சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிறார்கள். அடையாள திருட்டு ஆபத்தில் கொண்டுள்ளது.
ஒருவரின் தனிப்பட்ட தகவல்கள் திருடப்பட்டால் அவர்கள் அடையாள திருட்டுக்கு ஆளாக நேரிடும். ஒருவரின் தரவு திருடப்படுவதற்கு பல வழிகள் உள்ளன. உதாரணமாக, ஒருவர் தனது மின்னஞ்சலை ஒரு பொது இடுகையில் வெளிப்படுத்தினால் அவர்கள் மின்னஞ்சல் முகவரி ஒரு ஸ்பேமர் அல்லது ஹேக்கரின் கைகளில் போய் சேரக்கூடியது. யாராவது உங்களுடைய படம் எடுத்து இணையத்தில் இடுகையிட்டால் உங்கள் தனிப்பட்ட தகவல்கள் அனைவரும் பார்க்க கிடைக்கும். போய் வருகிறேன் குருவே.
வணக்கம் குருவே. வாருங்கள். வணக்கம். நான் உங்களுக்கு மொபைல் போனில் instagram எப்படி பயன்படுத்தணும், instagram நன்மைகள், instagram தீமைகள் இவைகளை பற்றி நான் உங்களுக்கு கூறினேன் அல்லவா? இப்பொழுது நீங்கள் instagram நன்மைகள், instagram தீமைகள், instagram எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும், சிறுவர்களிடம் நாம் எந்த அளவுக்கு செல்போனை கொடுக்க வேண்டும், சிறுவர்களிடம் செல்போன் கொடுக்கும்போது நாம் அதில் எந்த அளவுக்கு கவனத்தில் இருக்க வேண்டும், இவைகளை பற்றி நான் உங்களுக்கு கூறிய உபதேசங்களை நீங்கள் இந்த சபையில் கூறுங்கள். வந்திருப்பவர்களும் கேட்கட்டும், மற்றவர்களும் கேட்டு பயனடையட்டும். கூறுங்கள்.
instagram instagram செயலி கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து இலவசமாக பதிவிறக்கம் செய்ய கிடைக்கிறது. யார் வேண்டுமானாலும் பதிவு செய்து எந்த கட்டணமும் செலுத்தாமல் ஒரு கணக்கை உருவாக்கலாம். இதன் விளைவாக ஒவ்வொரு ஸ்மார்ட் போன் பயனரும் எப்போது வேண்டுமானாலும் மென்பொருளை அணுகலாம். பயனர் instagram பயன்பாட்டிலிருந்து நேரடியாக உருவாக்கப்பட்ட இருந்தாலும் சரி, அல்லது பயனர் instagram ஆழமான இணைப்புகளை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமில் உள்ள ஒவ்வொரு உள்ளடக்கத்தையும் சுதந்திரமாக பகிரலாம். மேலும் ஒவ்வொரு பயனரும் Facebook, Twitter மற்றும் பிற சமூக வலைப்பின்னல் தளங்களில் எந்த உள்ளடக்க கோப்பையும் பகிரலாம். வணிகத்திற்கு instagram முக்கியத்துவம் கொடுக்கிறது. எந்த ஒரு பொருட்களையும் விற்பனை செய்யும் மக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் சந்தை வாய்ப்பு அதிகரித்துள்ளது. தளத்தில் தங்கள் வணிக இருப்பை முறைப்படுத்த விரும்புவோருக்கு எல்ஐசியை உருவாக்குவது சட்ட பாதுகாப்பு மற்றும் வரிச்சலுகை உட்பட ஏராளமான நன்மைகளை வழங்க முடியும். வணிகங்கள் தங்கள் தயாரிப்புகளை விளம்பரப்படுத்துவதற்கும் நுகர்வோர் தேவை விசாரிப்பதற்கும் அவற்றின் திறன் காரணமாக இப்போது கூடுதல் சந்தை வாய்ப்பு உள்ளது. தொடர்புகளையும் instagram உருவாக்குகிறது. இது ஒரு சமூக வலைப்பின்னல் தளமாகும். இதை நீங்கள் பிரபலங்களை பின்தொடரவும் உங்கள் நண்பர்களுடன் தொடர்பில் இருக்கவும் பயன்படுத்தலாம். தங்கள் நண்பர்களை மிஸ் பண்ணும் எவரும் இன்ஸ்டாகிராமில் அவர்களை தேடலாம். மேலும் வணிக உரிமையாளர்கள் சுய விவரங்களை உருவாக்கி பின்தொடர்புகளை கேட்கலாம். இந்த அணுகுமுறையில் வணிக நிர்வாகிகளும் சாதாரண மக்களும் தங்கள் தொடர்புகளை மேம்படுத்தலாம். இன்ஸ்டாகிராமில் பயனர் இடைமுகம் உள்ளது. ஒரு சமூக வலைப்பின்னல் எத்தனை அம்சங்களை கொண்டிருந்தாலும் அது கண்கவர் காட்சிகளை கொண்டிருக்கவில்லை மற்றும் பயன்படுத்த எளிதானது அல்ல என்றால் ஒருபோதும் பெரிய பயனர் தளத்தை பெறாது. அதை நம்ப முடியாத அளவிற்கு ஈர்க்கக்கூடிய பயனர் இடைமுகம் மற்றும் புத்திசாலித்தனமான மற்றும் திறமையான அமைப்பு காரணமாக instagram எந்த சமூக வலைப்பின்னலிலும் அதிகம் பயனர்களை கொண்டுள்ளது.
ஆன்லைன் ஷாப்பிங்கில் இன்ஸ்டாகிராம் சிறந்து விளங்குகிறது. ஆன்லைன் ஏதாவது வாங்கும்போது தயாரிப்பின் காட்சிப்படுத்துதலை பார்ப்பது மிக முக்கியமான கருத்தில் ஒன்றாகும். இதன் விளைவாக இன்ஸ்டாகிராம் ஒரு சிறந்த சந்தைப்படுத்துதல் கருவியாகும். பல நிறுவப்பட்ட கடைகள் மற்றும் புதிய கடைகள் தங்கள் தயாரிப்புகளை சந்தைப்படுத்த இன்ஸ்டாகிராமை பயன்படுத்துகின்றன. இன்ஸ்டாகிராம் வாங்குபவருக்கும் வணிகர்களுக்கும் இடையே சிறந்த ஈடுபாட்டை செயல்படுத்துகிறது. வணிகங்கள் ஒரு இன்ஸ்டாகிராம் கடையை அமைக்கும்போது அவர்கள் தங்கள் தயாரிப்புகளை தளத்தில் தடையின்றி ஒருங்கிணைக்க முடியும். இதனால் வாடிக்கையாளர்கள் இடுகைகள் மற்றும் கதைகளிலிருந்து நேரடியாக கண்டுபிடித்து ஷாப்பிங் செய்வதை எளிதாக்குகிறது. எடுத்துக்காட்டாக, நீங்கள் இளங்கலை விருது சட்டைகளை தேடுகிறீர்கள் என்றால் இன்ஸ்டாகிராம் உங்கள் நிகழ்வுக்கான சரியான சட்டையை வாங்க ஒரு காட்சி முன்னோட்டத்தையும் நேரடி இணைப்புகளையும் வழங்க முடியும். பயனாளிகளுக்கான முதல் தேர்வு. வலைப்பதிவாளர்கள் போலவே இன்ஸ்டாகிராமும் பயனாளிகளுக்கு ஒரு ஹாட்ஸ்பாட் ஆகிவிட்டது. இது ஒரு ஜியோ டேக்கிங் விருப்பத்தை கொண்டுள்ளது. இது குறைபாடற்ற முறையில் செயல்படுகிறது. நீங்கள் எங்கு சென்றாலும் உங்கள் புகைப்படத்தை பகிரும்போது அதன் இருப்பிடத்தை விரைவாக வைக்கலாம். மக்கள் தங்கள் பயண கதைகள் மற்றும் படங்களை பகிர்ந்து கொள்ளும் கூடுதல் பொது கணக்குகளும் உள்ளன. இதுபோல் இன்ஸ்டாகிராமில் பல நன்மைகளும் உள்ளன, ஆனால் தீமைகளும் இதில் உள்ளன. அதை பார்ப்போம். இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராமின் தீமைகளாக எடுத்துக்கொண்டால் இன்ஸ்டாகிராம் நுகர்வோருக்கு ஒரு போதைப் பொருளாக மாறிவிட்டது. இப்போதும் கூட இளைஞர்கள் அதை அடிக்கடி பொழுதுபோக்கு பயன்படுத்துகிறார்கள். இது பல சிக்கல்களை ஏற்படுத்தும் என்பதால் எச்சரிக்கையுடன் பயன்படுத்த வேண்டிய ஒரு போதை. இன்ஸ்டாகிராமில் யாரோ ஒருவர் எப்போதாவது பலரை ஏமாற்றுவதற்காக தவறான விளம்பரங்களை வெளியிடுகிறார்கள். பல மோசடி விளம்பரங்களின் விளைவாக மக்கள் இனி இன்ஸ்டாகிராமை நம்ப முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதால் இதன் விளைவாக மற்ற வணிகங்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. இன்ஸ்டாகிராமில் பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருந்தாலும் இது ஒரு டிஜிட்டல் தளம். மேலும் இன்ஸ்டாகிராமில் சேர்க்கப்படும் எந்த ஒரு தொழில்முறை மற்றும் தரமான உள்ளடக்கமும் உள்ளடக்கத்தை பதிவேற்றிய பயனரின் அனுமதியின்றி மற்றொரு நபரால் திருடப்பட வாய்ப்பு எப்போதும் உள்ளது. தொழில்நுட்ப சிக்கல்கள். நான் முன்பு கூறியது போல் இன்ஸ்டாகிராமில் குறிப்பிடத்தக்க தொழில்நுட்ப வரம்புகள் உள்ளன. இந்த தளம் மொபைல் ஆண்ட்ராய்டுக்கானது என்பதால் வலைப்பதிவுகள் சிறப்பாக இருக்கலாம். போய் வருகிறேன் குருவே. எந்த ஒரு செயலிலும் பொருளிலும் நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. அதை நாம் பயன்படுத்தும் விதத்திலும் செயல்படும் விதத்திலும் இருக்கிறது. நவீன விஞ்ஞான வளர்ச்சியில் ஒன்று செல்போன். இன்றைய உலகினை நம் செல் யுகம் என்று சொல்லலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரின் கையிலும் செல்போன் உள்ளது. செல்போன் மனிதனின் அன்றாட வாழ்க்கையை மாற்றியுள்ளது. உணவு, உடை, உறையுள் என்பனவற்றுக்கு அடுத்தபடியாக விளங்குகிறது செல்போன். செல்போனில் பேசுவது மட்டும் இல்லாமல் செய்திகள் அனுப்பவும், போட்டோ வீடியோ எடுக்கவும் அதை பயன்படுத்துகிறார்கள். போட்டோ வீடியோ எடுத்து அதை இன்னொருவருக்கு அனுப்பவும், நியூஸ் சாங்ஸ் கேட்பதற்கும் கேம் விளையாடுவதற்கும் பயன்படுத்துகிறார்கள். மேலும் நமக்கு ஏற்படும் பிரச்சனைகள், அவசர தேவைகளுக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் அழைப்பதற்கு செல்போன் உதவுகிறது. தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண நிலையில் வீடுகளில் அடைந்து கிடக்கும் மக்களுக்கு ஒரு முக்கியமான பொழுதுபோக்கு சாதனமாக செல்போன் அமைந்துள்ளது. ஆன்லைன் கிளாஸ் எடுக்கவும், ஆசிரியர் மாணவர்கள் உரையாடவும், அதனைத் தொடர்ந்து வகுப்புகள் நடத்தவும் இவ்வாறான பல நன்மைகள் செல்போனில் உள்ளது.
இதன் தீமைகளாக பார்த்தால் செல்போனில் அதிகமாக உபயோகிப்பதற்கு அதிலுள்ள வரும் கதிரியக்கத்தால் மூளை சம்பந்தப்பட்ட நோய்கள், மூளை புற்றுநோய், உறக்கம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுகிறது. செல்போனில் பேசிய வண்ணம் வாகனம் ஓட்டும்போது விபத்துக்களும் உயிரிழப்புகளும் ஏற்படுகின்றன. கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் அதிகளவு செல்போனை பயன்படுத்தினால் கருவில் இருக்கும் குழந்தைக்கு கூட பாதிப்பு ஏற்படலாம். மாணவர்கள் செல்போனில் படிக்கும் நேரத்தில் பாட்டு, படங்கள், கேம் மூலமாக கவனம் சிதறடிக்கப்படுகிறது. செல்போனில் பல கலாச்சார பாதிப்புகளும், யாரென்று முகம் அறியாத தீயவர்கள் நட்பும், பாலியல் துஷ்பிரயோகங்களும், தகவல்கள் திருட்டுகளும், விபத்துகள் போன்ற தீய விஷயங்களும் மனிதனை ஈடுபட தூண்டுகிறது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழிக்கு ஏற்ப செல்போனை நல்ல வழியில் பயன்படுத்தினால் நன்மைகளும் தரும். இன்றைய நவீன வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமானது செல்போன். பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு பேரண்ட்ஸ் செல்போனை தரும்போது அவர்கள் என்ன செய்கிறார்கள், எதை பார்க்கிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியாமல் நீங்கள் கண்காணித்து அவர்களை பின்தொடரவும். நன்றி. நீங்கள் செல்போனை பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு தரும்போது நீங்கள் செல்லை லாக் பண்ணி கொடுப்பது மிகவும் நன்று. காரணம் என்னவெனில், தேவையில்லாத வெப்சைட்லாம் ஓப்பன் பண்ணி அவர்கள் மனநிலை பாதிக்கப்படுவதால் நீங்கள் அந்த வெப்சைட்டை லாக் பண்ணி கொடுப்பது மிகவும் நன்று. டீனேஜ் பசங்க இன்டர்நெட் மூலம் ரொம்ப அஃபெக்ட் ஆகிறாங்க. நிறைய விஷயங்கள் இன்டர்நெட்டில் இருக்குது. இன்டர்நெட் மூலம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது நடக்குது அது நடக்குது என்று நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம கஸ்டடியில் தான் பசங்க இருக்காங்க என்ற மென்டாலிட்டியில தூக்கி போடுங்க. இன்று மொபைல் ஃபோன் வாங்கி கையில் கொடுத்துட்டீங்கன்னா அந்த மொபைல் ஃபோன் மூலம் உலகம் முழுவதையும் பார்க்குறாங்க. அதனால தான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா அவங்க மைண்ட் எல்லா விதமான செயல்களிலும் யோசிக்க தோணும். ஸோ மேக்சிமம் செல்ஃபோன் அவாய்ட் பண்ண பாருங்கள். இந்த காலத்தில் செல்ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாது. செல்ஃபோனில் நிறைய நல்ல ஆப்ஷன் இருக்குது. அதை போட்டு சேஃப்டியாக செக்யூரிட்டியாக கொடுங்க. நான் இந்த வீடியோவில் யாரை குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால் பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு சொல்கிறேன். பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள பிள்ளைகளுக்கு பெற்றோர் நம்ம தான் சரியாக கைட் பண்ணணும். நம்ம ஒரு பதினஞ்சு வருடம் பிள்ளையை சரியாக வளர்த்துட்டு வந்துட்டு ஒரு பதினாறு வயசில் சோசியல் மீடியா உள்ள ஒரு மொபைலை கையில் கொடுத்தோம் என்றால் நீங்கள் பதினஞ்சு வருடம் கஷ்டப்பட்ட அந்த உழைப்பு அனைத்தும் வேஸ்ட் ஆகிவிடும். இதுதான் உண்மை, நம்புங்க. உங்கள் பிள்ளைகளை நீங்கள் சேஃப்டியாக வைத்துக்கோங்க. சோசியல் மீடியாவில் உழ விடாதீங்க, அது ரொம்பவே டேஞ்சர்ஸ். சோசியல் மீடியாவில் நிறைய அரக்க குணம் உள்ளவங்க இருக்கிறாங்க. ஸோ நல்லவர்களும் இருக்கிறாங்க, கெட்டவர்களும் இருக்கிறார்கள். கெட்டவர்கள் நல்லவர்கள் போல் உங்களிடம் வந்து அறிமுகம் ஆவார்கள். அதுதான் உண்மை. எனக்கு அவர் நெருக்கமான நண்பராக இருக்காரு, ஆனால் இவ்வளவு மோசமான குணம் என்று எனக்கு தெரியாது என்று யாரை சொல்லுவீங்கன்னா க்ளோஸாக இருக்கிறவங்கள நீங்கள் சொல்லுவீங்க. க்ளோஸாக இருக்கிறவங்கள ஏமாற்றியிருப்பாங்க. இதே போல தான் ஆன்லைன்லையும். எப்படி என்றால் நம்முடைய ஹார்டு முகத்தை காண்பித்தால் யாரும் சேர மாட்டார்கள் என்று ஷாப்டான முகத்தை காண்பித்து நமக்கு வந்து தேவையில்லாத விதவிதமான விஷயங்களை பார்த்துட்டு போயிடுவாங்க.
இதனால பாதிக்கப்படுகிறது நம் பிள்ளைகள் மட்டும்தான். நம் பிள்ளைகள் மட்டும் இல்லாமல் நம்மளும் தான். இதெல்லாம் மைண்டில் வைத்துக்கொண்டு உங்கள் பிள்ளைகளை சோசியல் மீடியாவில் என்ட்ராக விடாதீங்க. முக்கியமாக பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள பிள்ளைகளை என்ட்ராக விடாதீங்க.
போய் வாருங்கள்.
இது எங்களுடைய D T G S N L G Govindaraj Ayyappa Bakthan YouTube சேனலுடைய சிறிய ஒரு கைண்ட் ரிக்வெஸ்ட். ஸோ நிறைய இடத்துல நிறைய நடந்துட்டு இருக்குது. அதனால உங்கள் பிள்ளைகளை நீங்கள் சேஃப்டியாக பார்த்துக்குங்க. எந்த அளவுக்கு சோசியல் மீடியாவில் நல்லது கொட்டி கிடக்குதோ அதே போல் கெட்டதும் கொட்டி கிடக்குது. அதனால உங்கள் பிள்ளைகளை நீங்கள் தான் சேஃப்டியாக பார்த்துக்கணும். கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. Thank you. D T G S N L G Govindaraj Ayyappa Bakthan YouTube சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது போல் விழிப்புணர்வான நாடகங்கள் இன்னும் நிறைய கொண்டு வந்திருக்கோம். அடுத்து தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்க. அடுத்தடுத்த விழிப்புணர்வுல சந்திப்போம். நன்றி.
மிக மிக இன்ட்ரெஸ்டிங்கான சேனல். டெய்லி நாடகம் தான் ஸ்கிரிப்டில் ஓடும். சில டைமில் வந்து ஐயப்பை பற்றி பாடல்கள் பாடும். இப்போ குழந்தைகள் நடிச்சிருப்பாங்க, ப்ளஸ் குழந்தைகள் வந்து டான்ஸ் ஆடிருப்பாங்க. இது மாதிரி பல பல இதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க ஆசைப்படுறோம். நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.